ஜூன் 15லிருந்து 17 வரைக்கும் நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஏற்கனவே நேற்றைய தினங்களில் பார்த்தோம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்லாம் கனமழை பதிவானது. அதை நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு 2 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த இடத்துலலாம் நேற்றைய தினங்களில் வந்து பதிவாக ஆரம்பிச்சாச்சு. இன்னும் நமக்கு மழை தீவிரமடையும். இன்னும் சென்னை பகுதிகளில் அடுத்த கனமழை காத்திருக்கு. நாளைய தினங்களில் இந்த மழை வாய்ப்புகளை இன்னும் அதிகமாக எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. இந்த வானிலை பற்றின தகவலை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காமல் எல்லாரும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அன்னன்னைக்கான வானிலை அறிக்கையை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க முடியும். ஏற்கனவே நம்ம சொன்னது போல் நிறைய மாவட்டங்களில் மழை வந்திருக்கு. அதில் சில மாவட்டத்தில் கனமழைங்கிறது கொட்டி தீர்த்திருக்கு. இப்போது சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக 1 சென்டிமீட்டர்லேருந்து 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக சில இடங்களில் ஆங்காங்கே பதிவாகியிருக்கு. சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இது போன்ற மாவட்டங்களிலும் கடந்த 24 மணி நேரத்தில் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழைங்கிறது கிடைச்சிருக்கு. அதே போல தான் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை தொடர்ந்து நீடிக்கும். மழை விட்டுருச்சா அப்படின்னா இன்னும் விடலைங்க. இன்னும் நிறைய மாவட்டங்கள் நமக்கு மழை காத்திருக்கு. ஆகவே அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் 15, 16 மற்றும் 17ஆம் தேதி இந்த 3 நாளும் இரவு நேரத்தில் மழை எதிர்பாருங்க. தயவு செய்து காலையிலேயோ இல்லை பகல் நேரங்களிலோ மழை எதிர்பார்க்க வேண்டாம். அப்போ ஜூன் 15, 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் எங்கெல்லாம் நமக்கு மழை முதல்ல வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டங்கள் வரைக்கும் இந்த பகுதிகளுக்கு மட்டும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது இருக்கும். இதில் கனமழைங்கிறது திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் நல்ல ஒரு தீவிரமான கனமழையும் நாளை இரவுலேருந்து எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு மழை வந்து பகுதியாக இருக்கும், ஏதாச்சும் சில இடங்கள்ல இருக்கும். ஆனால் சனிக்கிழமை இரவு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவுல நமக்கு வந்து பெரும்பாலான பகுதிகள் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் மறுபடியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வெயிலுடைய தாக்கம் வந்து இன்னும் இதே போல தான் எங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மற்ற மாவட்டங்கள் இப்போ மழை பொழிவு அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் பகலில் கண்டிப்பாக வெயில் இருக்கும், வெயில் குறைய வாய்ப்பு கிடையாது. மாலை நேரங்களில் வானம் மேகமூட்டம், பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாகவே பல்வேறு மாவட்டங்களில் அதிகரித்து காணப்படும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் மேகமூட்டம் தான். ஏதாச்சும் சில இடங்களில் ஒரு லேசான மழை பொழிவு எதிர்பாருங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். மழையினுடைய தீவிரம் பதிவாக ரொம்ப குறைவு தான். ஏதேனும் ஒரு சில பகுதிகள் இந்த புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில் எடுத்துக்கிட்டோன்னா குறிப்பாக நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், இந்த மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டையில் இலுப்பூர், பொன்னமராவதி இந்த இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது ஒரு லேசான மழை மற்றும் வானம் மேகமூட்டமாக சில சமயங்கள்ல இருக்குமே தவிர, மற்றபடி நமக்கு வந்து ஒரு மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் டெல்டா மாவட்டங்கள்ல எதிர்பார்க்காதீங்க. தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கே வேணால் சில சமயங்களில் ஒரு லேசான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் மட்டும் சற்று கனமழை பொழிவு ஏதேனும் ஒரு சில பகுதிகள், இந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அப்புறம் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு கனமழை கிடைக்கும். தேனி, தென்காசியில் மழை கிடையாது, வானம் ஓரளவு மேகமூட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில இடத்துல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அப்போ எங்கெல்லாம் நமக்கு மழை வரும், எங்கெல்லாம் நமக்கு மழை வராது அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்த்தோம். இது போன்ற தெளிவான வானிலை அறிக்கையை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க.